வட்டம் வெண்ணந்தூர் ஒன்றியத்தில் இயற்கை அழகை கொண்ட கொங்கு நாட்டின் கிழக்கே அளவாய் மலைமுருகன், மேற்கே சிவன், வடக்கே செல்லாண்டியம்மன், தெற்கே மாரியம்மன், நடுவில் அலவாய்ப்பட்டி கிராமத்தில் எட்டுப்பட்டிக்கும் தாயாய் அமைந்திருக்கும் பெரிய மாரியம்மன் திருக்கோவிலில் கும்மியாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் கோலாட்டம் போன்ற கொங்கு பாரம்பரிய கலைகளை கடந்த 5 மாதங்களாக பயிற்சி பெற்று மாரியம்மன் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் சின்ன கரசம்பாளையம் திரு பழனிவேலு அண்ணா குழுவினரின் தலைமையில் இன்று அரங்கேற்ற விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. விழுந்து கிடந்தால் சிலந்தியும் நம்மை சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழி கொடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை தன்னுள் தாங்கி எண்ணியது எண்ணியவாறு முடிக்கும் ஆற்றல் கொண்டு கொங்கு நாட்டிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் உலக சாதனை பெற்ற சின்ன கரசம்பாளையம் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியின் ஒருங்கிணைப்பாளர் பெருங்குடியின் பொக்கிஷமாய் திகழும் திரு பழனிவேலு அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கொஞ்சம் குறும்போடும் புன்னகை சிரிப்போடும் இவர் பாடும் பண்ணாங்கிற்கு சளைத்தவர்கள் இல்லை. எங்கள் தம்பி பண்ணைக்குல தங்கம் திரு கொங்கு மைனர் ராஜசேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ் கடவுள் முருகனின் ஆசையோடும் என் அங்கத்தில் கலந்த தாய்மொழி தமிழாக எண்ணிலடங்கா வார்த்தைகள் கொண்டு இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஊர் பொதுமக்களையும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.